mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றம் உள்ள ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம். போட்டு அஷ்டம சனியில புழிஞ்சு எடுத்துருச்சு. இந்த அளவுக்கெல்லாம் அடி விழும்னு மிதுன ராசிக்காரங்க எதிர்பார்த்துட்டே இருந்திருக்க மாட்டீங்க. அதிலும் குறிப்பா அஷ்டம சனியில தேய்பிறை சந்திரனாக இருந்தவர்கள், அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற சந்திரனை சேர்ந்தவர்கள் எல்லாரும் வாய்விட்டு அழுதீர்கள். அதான் உண்மை. எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்காரங்க எல்லாம் நல்லா இருக்க போறீங்க. வயசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்க போறீங்க. சோதனைகள் அழுதவைகள் எல்லாம் கம்ப்ளீட்டா நின்ற போதும். தன்னம்பிக்கை வரப்போகுது. ஒரு முயற்சிகள் பலிக்க போகிறது. பாக்கியஸ்தானத்திலே ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார். பாக்கியாதிபதியாகவே அவர் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் அங்கே ராகு கேதுக்கள் இருந்தாலும் கூட அது குருவின் வீடு, குருவை போல செயல்படக்கூடிய வீடு. முதல் நான்கு மாதங்கள் பதினோராம் இடத்துல குரு இருக்கிறது பெரிய யோகம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் கூட பன்னெண்டாம் இடத்துக்கு தான் வராரு. பாக்கி எட்டு மாசம் என்னன்னா செலவு வைப்பாரு. செலவு வைக்கிறாருனாலே வருமானம் வரணும் இல்லையா? எல்லா நிலைமைகளையும் பார்த்தா காசு வந்தா தானேங்க செலவு பண்ண முடியும். கடனை வாங்கி எவ்வளவு நாளுக்கு செலவு பண்ணுவீங்க? கடனை வாங்கி தான் ஏற்கனவே அஷ்டமச்சனியில போய் மாட்டிக்கிட்டு கிட்டிக்கிட்டு வருமானம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல மகத்தான மாற்றங்களை கடந்த காலத்தில் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு மிதுன ராசிக்காரர்களை போட்டு படுத்தி எடுத்து விட்ட அஷ்டமச்சனியின் தாக்கத்திலிருந்து இப்போது மிதுன ராசிக்காரர்கள் வெளியே வர போறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதம். நல்லதை சுருக்கமாகவே சொல்லிடலாம். ரொம்ப அற்புதமான ஆண்டா இருக்கும். எல்லா லெவல்லையும் மகன் மகள் பற்றிய, குழந்தைகளை பற்றிய, குடும்பத்தை பற்றிய, பொருளாதாரத்தை பற்றிய, வேலை தொழில் அமைப்புகளை பற்றிய, வெளிநாட்டிலே இருக்கிறீங்கன்னா இங்கேயே இருக்கலாமா, வந்துடலாமா, திரும்ப போயிடலாமா, அங்கே போயிடலாமா, இந்த குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல்ல வருஷமாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருதுங்க. அது இருபத்தி மூணை விட இருபத்தி நாலு நல்லா இருக்கும். காதல் தோல்வி அடைஞ்சவங்களுக்கெல்லாம் இன்னொரு உறவு, அதே காதல் வரும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சென்றவர் சென்றவர் தான் என்கின்ற சில முடிவுகள் தெளிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பட்டு கொண்டிருந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை, அதிலிருந்து நேரடியாக நல்ல தெளிவாக அமையக்கூடிய அமைப்பு. குறிப்பா பெண்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. நாற்பது வயசு தாண்டினவங்களுக்கெல்லாம் புருஷன் உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். பிள்ளைங்க அதில் தொல்லை, பிள்ளைங்க எந்த விதத்திலையும் சந்தோஷத்தை கொடுக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிதுன ராசிக்கார பெண்களுக்கு இவர் தான் இந்த அளவுக்கு அந்த மனுஷன் நம்மளை கொடுமைப்படுத்தினா அந்த அளவுக்கு நமக்கு வந்து பரவாயில்லையே, ஏதோ மாறிட்டாரே அப்படின்ற மாதிரியான ஒரு நிம்மதிகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்கார பெண்களுக்கு, குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஆகவே மிதுன ராசிக்கு சுருக்கமாகவே சொல்லி முடிச்சிடறேன். சகலத்திலையும் ஒரு மாற்றங்களும் ஒரு முன்னேற்றங்களும் ஒரு ஏற்றங்களும் ஒரு திருப்பங்களும் இருக்கக்கூடிய, அப்பாடா கடவுள் கண் கத்து கண் திறந்துட்டாரு, ஒரு நிம்மதி அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் ஜமாயிங்க, ஒன்றும் கிடையாது, தொட்டது தொலங்க. ஐயா கோச்சார ரீதியில் இப்படி சொல்லிட்டீங்க, தசாப்தி அமைப்புகள் ஆறு எட்டு நடந்துகிட்டு இருந்தா அஷ்டமச்சனியில வந்த கஷ்டத்தை மாதிரி வேற எந்த தசாப்தியும் கொடுக்காது. ஆகவே உங்களுக்கு இனிமேல் படிப்படியாக முன்னேற்றம். வேலையை விடணுமா விடுங்க, அதை விட நல்ல வேலை கிடைக்கும். தொழிலை மாத்தணுமா மாத்துங்க, தைரியமா கிடைக்கும். ஒரு இளைஞன் ஒரு பொண்ணுகிட்ட போய் ப்ரொபோசல் பண்றீங்க, ஒரு யுவதி, ஒரு இளைஞ இளைய பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட போய் என்னுடைய விருப்பத்தை சொல்லணுமா, தைரியமா எதையும் செய்யுங்க, நேர்மையான மிதுன ராசிக்காரங்க புத்திசாலிகளாக இருப்பீர்கள். இந்த புத்தி வந்து இது வரைக்கும் ஒரு மூணு வருஷமா சரியா வேலை செய்யல. இனிமே புத்தி உங்களை அறியாமே உங்களுக்காக நல்ல விதமாக செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் அற்புதமான நல்ல பலன்களை நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.